Welcome to Teachers I A S Academy. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது லெவன்த் ஸ்டாண்டர்ட் தொகுதி ஒன்று அரசியல் அறிவியல். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது அலகு ஆறு அரசாங்கத்தின் வகைப்பாடுகள், பேஜ் நம்பர் நூற்றி அறுபத்தஞ்சு. அலகு ஆறு அரசாங்கத்தின் வகைப்பாடுகள். இப்போ நம்ம பார்க்க போகிறது புக் பேக் கொஸ்டின். சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நாடாளுமன்ற முறை அரசாங்கம் என்பது? விடை இ இவை அனைத்தும். செகண்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் கூட்டாட்சி அரசாங்கத்துடன் தொடர்பில்லாத பண்பியல்பு எது? விடை ஆ நெகிழும் அரசமைப்பு. தேர்டு கொஸ்டின், இந்திய கூட்டாட்சி முறை எந்த நாட்டின் மாதிரியிலானது? விடை ஆ கனடா. ஃபோர்த் கொஸ்டின், கீழ்வருவற்றுள் மனிதவள மேம்பாட்டு குறியீடு உள்ள மூன்று குறியீடுகள் யாவை? ஃபஸ்ட்டு ஒன் வாழ்க்கை தரம், செகண்ட் ஒன் கல்வி, தேர்ட் ஒன் சராசரி ஆயுட்காலம், ஃபோர்த் ஒன் சு சுற்றுச்சூழல் நிலை. விடை ஆ ஒன்று, இரண்டு மற்றும் மூன்று மட்டும். ஃபிஃப்த் கொஸ்டின், கீழ்கண்ட இயல்புகளில் இந்திய நாடாளுமன்ற முறை அரசாங்கம் செயல்பட அடிப்படையானவை யாவை? விடை இ இவை அனைத்தும். சிக்ஸ்த் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எக்காரணங்களுக்காக தமது அரசியலமைப்பினை தோற்றுவித்தவர்கள் இங்கிலாந்து நாடாளுமன்ற முறையை தேர்ந்தெடுத்தனர்? ஃபஸ்ட் ஒன் அம்முறையுடனான பரிச்சயம், செகண்ட் அதிக பொறுப்புணர்வு, தேர்ட் அதிக பிரிவினை, ஃபோர்த் பன்முகத்தன்மையுள்ள இந்திய சமுதாயம். விடை ஒன்று, இரண்டு, நான்கு மட்டும். செவன்த் கொஸ்டின், அரசியலமைப்பின் அம்சங்கள் மற்றும் நடைமுறைகள் செயல்படுத்துவதை மேற்பார்வையிடும் கூட்டாட்சி அமைப்பு என்பது? விடை ஆ செயலாட்சி. எய்த்து கொஸ்டின், அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் உள்ள அரசாங்க முறை? விடை ஆ குடியரசுத் தலைவர் முறையானது. எயித் நைன்த்து கொஸ்டின், எழுதப்படாத ஒரே அரசமைப்பு இல்லாத முக்கிய நாடு எது? விடை இ இங்கிலாந்து. Thank you friends. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.